கேரள மாநிலம் கொச்சி அருகே நடுக்கடலில் கவிழ்ந்த சரக்கு கப்பலில் சிக்கியுள்ள ஊழியர்களை மீட்கும் பணிகள் தீவிரம். மாவீரன் ஜே குருவின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள். சமூகத்திற்காகவும் கட்சிக்காகவும் ஆற்றிய பணிகள் மறக்க முடியாதவை. மருத்துவர் ராமதாஸ் புகழாரம். நிதி ஆயோக் கூட்டத்தை மூன்று ஆண்டுகளாக புறக்கணித்த முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது மட்டும் பங்கேற்றது ஏன்? எடப்பாடி பழனிசாமி கேள்வி. குஜராத், மேற்கு வங்கம், பஞ்சாப், கேரளா ஆகிய மாநிலங்களில் காலியாக உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஜூன் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல். தென்காசி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் நீராட தடை. தமிழக அரசின் தலைமை ஹாஜி சலாவுதீன் மறைவு. முதலமைச்சர் ஸ்டாலின், anbumani ramadoss உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. நீலகிரியில் கனமழை காரணமாக வெள்ளம் கரைபுரளும் ஆற்றின் நடுவே ஊர்தியுடன் சிக்கிய மூன்று சுற்றுலா பயணிகள் பத்திரமாக மீட்பு. அரக்கோணத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து பதிமூன்று பவுன் நகைகள், ஒரு கிலோ வெள்ளி கொள்ளை. பட்ட பகலில் மர்ம கும்பல் துணிகரம். சிவகாசி அருகே தனியார் வெடியாலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் ஒரு அறை தரைமட்டம். ஊழியர்கள் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்ப்பு.